இந்த ஊர் அது அந்த போன கும்பாபிஷேகம்.
தேவராயன்பேட்டை ஶ்ரீ அருணாசலேஸ்வரர் ஆலயம் கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் சாமி தரிசனம். தஞ்சாவூர் மாவட்டம், பாபநாசம் தாலுக்கா, தேவராயன்பேட்டை கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு அபிதகுஜாம்பிகை சமேத ஶ்ரீ அருணாசலேஸ்வரர் ஆலயம் பல ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பணி நடைபெற்று பணிகள் முடிவடைந்ததை தொடர்ந்து கும்பாபிஷேக ஏற்பாடுகள் நடைபெற்றன. கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று கடம் புறப்பாடு நடைபெற்றது. விமானம் மற்றும் பரிவார தெய்வங்களின் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் திருப்பனந்தாள் ஸ்ரீ காசிமடம் இளவரசு ஸ்ரீமத் சபாபதி தம்புரான் சுவாமிகள், தேவராயப்பேட்டை கிராமவாசிகள், விழாக்குழுவினர், ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
சார், அப்படியே திரும்பிடுங்க சார்.